வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. புள்ளி மகிழ் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, புள்ளி மகிழ் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா. எளியேனும் உனை பாட அருள்வாயையா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா. வண்ணமயில் நாதனே வாவடி வேலனே, வண்ணமயில் நாதனே வாவடி வேலனே. வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அருணகிரிநாதர் அருளிய இருநூத்தி பதினைந்து திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது somanathanmadam, அதாவது தற்பொழுது புத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலம் முதல் எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா, இது வந்து நடுநாட்டு, அதாவது ஒவ்வொரு நாடுன்னு பிரிச்சிருப்பாங்களே, அதனால் நடுநாடு, அதாவது திருவண்ணாமலை கிட்ட இருக்குது இந்த கோவில். இது எப்படி போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆற்காட்டிலேருந்து ஆரணி போகிற வழியில் ஆரணிலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் தாமரைப்பாக்கம் அப்படின்னு ஒரு சிற்ற சிறிய ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனோம்னா ரொம்ப அப்படியே பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக அற்புதமாக இந்த somanathanmadam அப்படிங்கிறது இருக்குது. இந்த இது வந்து அருள்மிகு அக்ஷரவல்லி சமேத ஸ்ரீ வித்யாபதீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் உள்ள முருகனை தான் நம்ம வந்து இன்று திருப்புகழை பாடவிருக்கிறோம். இங்கே வந்து ஒரே ஒரு திருப்புகழ் தான் சோமநாதன் மடத்தில் வந்து அருணகிரிநாதர் அருளி இருக்கிறார். முதல்ல இந்த பேர் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோமநாதர் அப்படிங்கிறவர் வந்து அருணகிரிநாதர் வாழ்ந்த அதே சமகாலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு தவசீலர் அவர். அவர் வந்து திருவண்ணாமலையில், ஏன்னா இது திருவண்ணாமலை கிட்ட இருக்க ஊர் தான், திருவண்ணாமலையில் உள்ள அந்த அருணாச்சலேஸ்வரரை வந்து அவரோட இஷ்ட தெய்வமாக வச்சு அவர் வந்து அந்த புத்தூர் அப்படிங்கிற அந்த சோமநாதர் புத்தூரில் அவர் வந்து வாழ்ந்து ஒரு மடம், சிறிய மடம் ஒன்று அமைத்து அதில் வந்து சிவபெருமானோடு ஆறுமுக கடவுள், அதாவது முருகனையும் வந்து அவர் நியமத்தோடு பூஜை செய்து வந்திருக்கிறார். அதனால் அவர் பேரை வச்சு அவர் வாழ்ந்த சமகாலத்திலே பார்த்திங்கன்னா அப்போவே அது சோமநாதன் மடம் அப்படின்னு அழைக்கப்பட்டு ரொம்ப பிரசித்தமாக அறியப்பட்ட ஒரு இடம். அதாவது புத்தூர், இந்த ஊர் பேர் புத்தூர். இது சோமநாதன் வந்து வழிபட்ட இதனால் சோமநாதன் மடம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ரொம்ப அற்புதமான திருப்புகழ் இந்த நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். இதில் வந்து உபதேசம் அருளுமாறு கேட்குறாரு. எனக்கு வந்து நல்ல உபதேசம் வந்து நீ எனக்கு அருளணும் அப்படின்னு சொல்லி, பகை தீரணும், நல்ல உபதேசம் அருளணும் அப்படின்னு சொல்லி அமைந்ததாக ஒரு ஒரு அற்புதமான திருப்புகழ். இந்த கோவில் தலதர தரிசனத்தோடு மற்றும் பல்வேறு தலங்களுடைய கந்த பெருமானுடைய அபிடேகம், அலங்காரம், தீபாராதனையோடு நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் அருள்மிகு அக்ஷர அட்சரவல்லி அருள்மிகு அட்சரவல்லி உடனமர் ஸ்ரீ வித்யாபதீஸ்வரரின் அருளும் கந்த பெருமானின் அருளையும் பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. somanathanmadam கந்தனின் தரிசனத்திற்கு பிறகு நாம் பார்க்கவிருப்பது தாண்டிக்குடி எம்பெருமானுடைய தீபாரதனையும் மற்றும் நெய்வேலி வில்லுடையான்பட்டு அந்த கந்த பெருமானின் வெள்ளிரதம், அந்த தேர் நிகழ்வு, அற்புதமான தேர் நிகழ்வையும் பார்க்கவிருக்கிறோம். இன்று வந்து somanathanmadam, Thandikudi, அப்புறம் வில்லுடையான்பட்டு தரிசனத்தை பார்க்கவிருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய இருநூற்றி பதினைந்து திருப்புகழ் தலங்களில் இன்றைய சஷ்டியில் நாம் பார்க்கவிருப்பது நாற்பத்தி ஒன்றாவது தலமாக சோமநாதன் மடம் என்ற தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். தன தனன தான தான தன தனன தான தான தன தனன தான தான தன தான. ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோகம் அனுபோகம். உடலும் உயிர் தானுமாயும் உணர்வில் ஒரு காழிராத உழவும் நெகிழ்வாகுமாறு அடியேனுக்கு. ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோகம் அனுபோகம். உடலும் உயிர் தானும் மாயும் உணர்வில் ஒரு காழிராத உழவும் மகிழ்வாகுமாறு அடியேனுக்கு.
இரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீர என மொழியும் வீசு பாச கனகோப யம படரை மோதும் மோன உரையில் உபதேச வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. இரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீர என மொழியும் வீசு பாச கனகோப யம படரை மோதும் மோன உரையில் உபதேச வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளர் அமணர் குழகாலனாகும் அரியதவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளர் அமணர் குழகாலனாகும் அரியதவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். முருக பொரு சூர சேனை முறிய வடமேரு வீழ முகர சலராசி வேகா முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவ பெருமாளே. முருக பொரு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகர சலராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வே முனிய அறியாத தேவர் பெருமாளே. யம படரை மோதுமோன உரையில் உபதேச வாழை எனது பகை தேர நீயும் அருள்வாயே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவ பெருமாளே.
அருள்வாயே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
விஜய அபய ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யானாம ஸ்கந்தாய நம, குஹாய நம, தாரணிபிரதாய நம, பிரபவே நம, பிங்களாய நம, கிருத்திகாசனமே நம, நானாவித புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் சிவானந்த பீயூசரத்னாகரஸ்தாம் சிவபிரம்ம விஸ்வாமரேஷாபிவந்தியாம் சிவஞானலக்னாம் சிவஞானமூர்த்தி.